வணக்கம் நண்பர்களே. இந்த மாதம் முழுவதுமே நாம் கேட்கக்கூடாத பல விடயங்களை காதில் வாங்கி கொண்டிருக்கிறோம் இல்லையா? கொல்கத்தாவில் பிஜி மருத்துவ படிப்பு படித்துக் கொண்டிருந்த மாணவி ஒருவர் மருத்துவக் கல்லூரியின் வளாகத்திற்குள்ளாகவே பாலியல் வன்புணர்வுக்குள்ளாக்கப்பட்டு மிக கொடுமையான சித்திரவதைக்குள்ளாக்கப்பட்டு இறந்திருக்கிறார். அதற்காக India முழுமையுமே அவருக்காக போராடி கொண்டிருக்கிறது. அந்த மாணவிக்கு நீதி கிடைக்க வேண்டும் என்பது நம்முடைய அவாவாக இருக்கிறது. குற்றவாளிகள் மிக கடுமையாக தண்டிக்கப்பட வேண்டும் என்பதில் எந்த விதமான மாற்று கருத்துக்களுமே கிடையாது. மருத்துவர்களுக்கு பாதுகாப்பான சட்டங்கள் இயற்றப்படுகின்ற அதே நேரத்தில் பெண்களுக்கு எதிரான பாலியல் வன்புணர்வுகளுக்கு, பாலியல் குற்றங்களுக்கு எதிரான சட்டங்களும் மிக கடுமையாக்கப்பட வேண்டும் என்பதை நம்முடைய எண்ணமாக இருக்கிறது. ரொம்ப கொடூரமான சாவு. நம்ம அதை எந்த விதத்துலையும் வந்து டாலரேட் பண்ணிக்க முடியாது, சகிச்சு கொள்ளவே முடியாது. சகித்து கொள்ள முடியாத அளவிற்கான ஒரு மிக கொடூரமான ஒரு மரணத்தை அந்த மருத்துவக் கல்லூரி மாணவிக்கு அவர்கள் அளித்திருக்கிறார்கள். ஒருவர் என்று சொல்கிறார்கள், ஆனால் ஒருவர் மட்டுமே செய்திருப்பதற்கான எந்த வாய்ப்புமே கிடையாது. எலும்புகள்லாம் பார்த்தீங்கன்னா டிஸ்லொகேஷன் ஆகிருக்கிறது, விலகி இருக்கு உடலில் இருந்து அப்படின்னு சொல்லி போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டில் சொல்லியிருக்கிறாங்க. முதுகெலும்புகள்லாம் வந்து அழுத்தப்பட்டிருக்கிறதுன்னு சொல்லியிருக்கிறாங்க. எவ்வளவு க கொடூரமான ஒரு செயலை அவர்கள் செய்திருக்கிறார்கள். அவர் எவ்வாறெல்லாம் துன்புறுத்தப்பட்டிருக்கிறார் என்று கேட்கும் பொழுதே நெஞ்சம் பதறுகிறது. மார்பகங்களை கடித்திருக்கிறார்கள், பற்கள் நன்றாக பதிந்திருக்கிறது, உதடுகள் கிழிக்கப்பட்டிருக்கிறது. இன்னும் சொல்ல முடியாத பலவிதமான துன்பங்களை அந்த மருத்துவக் கல்லூரி மாணவி அனுபவித்திருக்கிறார். அவருடைய கடைசி நேரத்தை நினைத்து பார்க்கும் பொழுதே நமக்கு எங்கும் நெஞ்சம் பதறுகிறது. அந்த பெற்றோர்களிடத்திலிருந்து பார்க்கும் பொழுது நம்மால் கண்ணீர் விடாமல் இருக்க முடியவில்லை. அந்த மருத்துவக் கல்லூரியின் மாணவியின் ஆன்மா சாந்தி அடைய இறைவனை பிரார்த்திக்கிறோம். அவருக்கு சரியான நீதி வழங்கப்பட வேண்டும் என்றும் நாம் ஆசிக்கிறோம். ஆனால் இன்னைக்கு அந்த வழக்கு எந்த திசையை நோக்கி போய்கிட்டு இருக்குன்னு பார்த்தோம்னாக்க, மம்தா பானர்ஜிக்கு எதிரான ஒரு வழக்காக மட்டுமே அதை மாற்றிக்கொண்டிருக்கிறார்கள் என்பதுதான் உண்மை. அதே நேரத்தில் மாநில அரசும் மிகச்சரியான நடவடிக்கைகள் எடுக்க வேண்டும் என்பது நம்முடைய அவாவாக இருக்கிறது. இன்றைக்கு இந்த மருத்துவக் கல்லூரி மாணவி விவகாரத்தில் பொங்குகிற பல பேரும் Manipur இல் பெண்கள் நிர்வாணமாக இழுத்து வரப்பட்டு வன்கொடுமை செய்யப்பட்டு கொல்லப்பட்ட பொழுது எந்த விதமான எதிர்வினையும் ஆற்றாத மனிதர்கள் என்னும் பொழுது நெஞ்சம் பதைக்கிறது, நெஞ்சத்தில் கோபம் பெருகுகிறது. இதை ரொம்ப முக்கியமாக நம்ம குஷ்பு அவங்கள சொல்லணும். குஷ்பு சுந்தரம் இருக்காங்க இல்லையா, அவங்க அவங்க ஏதாவது நடிகைகளுக்கு ஏதாவது ஒன்றா உடனே பொங்கி வருவாங்க, இந்த மாதிரியான விடயங்களுக்கு பொங்கி வருவாங்க. அந்த மருத்துவக் கல்லூரி மாணவிக்கு ஆதரவாக போராடுவதற்கு இந்தியாவே தயாராக இருக்கிறது. ஆனால் Manipur பெண்களுக்கு எதிராக போராடுவதற்கு யாரும் வரவில்லை. Kashmir இல் கொல்லப்பட்ட ஆஷிபாவுக்கு எதிராக போராடுவதற்கு யாரும் வரவில்லை. அப்பொழுதெல்லாம் இவர் வாயை மூடிக்கொண்டு மௌனமாக இருந்துவிட்டு இப்பொழுது தன்னை சுய விளம்பரத்துக்காக மட்டுமே இவர் குரல் கொடுக்கிறார் என்றுதான் பார்க்க வேண்டியிருக்கிறது.
இவர் அப்படித்தான் இல்லை, நான் பெண்களுக்காகத்தான் போராடுகிறேன் என்று இவர் தன்னை நிரூபிக்க விரும்பினால் அனைத்து பெண்களுக்காகவும் குரல் கொடுக்க வேண்டும். ஒரு மிக முக்கியமான ஒரு முடிவினை எட்டுவதற்கு, ஒரு மிக முக்கியமான சட்டத்தை இயற்றுவதற்கு இந்த மருத்துவக் கல்லூரி மாணவியின் கொடூர மரணம் வழிகாட்டி இருக்கிறது என்றுதான் நாம் கூற வேண்டும். வெறும் மருத்துவர்களுக்கு மட்டுமல்ல, இந்திய தேசத்தில் கற்பழித்துக் கொல்லப்படுகின்ற, பாலியல் வன்புணர்வுக்குள்ளாக்கப்படுகின்ற ஒவ்வொரு பெண்களுக்குமான பாதுகாப்பான சட்டங்கள் இயற்றப்பட வேண்டும் என்பது நம்முடைய அவாவாக இருக்கிறது. இதே நேரத்தில் இப்போ சமீபத்தில் Trichy யில் எட்டு வயது பெண் குழந்தையை ஒருவன் இரவு முழுவதும் பாலியல் வன்புணர்வு செய்திருக்கிறான். அவன் இப்பொழுது காவல்துறையிடம் மாட்டி தப்பி ஓட முயற்சி செய்யும்போது கால் முறிந்து மருத்துவமனையில் சிகிச்சையில் இருக்கிறான். Krishnagiri யில் ஒரு பள்ளியில் போலி என்சிசி ஆஃபீஸர் நடத்தின முகாமில் ஒரு பன்னிரெண்டு வயது பெண்ணை பாலியல் வன்புணர்வு செய்து அந்த போலி என்சிசி ஆஃபீஸர் போலீஸில் மாட்டிக்கிட்டு அவருக்கும் தப்பிச்சு ஓடும்போது கால் முறிஞ்சு ஹாஸ்பிட்டலில் இருக்கார். தமிழக அரசு இவ்வாறான விடயங்களில் சரியாகத்தான் செயல்படுகிறது என்று நினைக்கின்றேன். அதே நேரத்தில் குற்றவாளிகள் தப்பிச்சு விடும்போது வெறும் கால் மட்டும் முறிஞ்சிடாமல் கழுத்து முறிஞ்சால் கூட பரவாயில்லை என்று தான் தோன்றுகிறது. அதே நேரத்தில் Orathanadu பக்கத்தில் பார்த்தோம்னாக்க தன் வீட்டிற்கு எதிராகவே ஒரு பெண் ஒருவர் இழுத்துச் செல்லப்பட்டு ஐந்து பேரால் கூட்டு பாலியல் வன்புணர்வு செய்யப்பட்டு கண்ணாடி பாட்டிலில் உடச்செல்லாம் குத்தி இருக்கிறாங்க, குத்தி கொடுமை பண்ணியிருக்கானுங்க. இன்றைக்கு அவர்களை காவல்துறையினர் தேடிக்கொண்டிருக்கிறார்கள். இந்த கல்கத்தா காயம் ஆறுவதற்குள்ளாகவே இத்தனை சம்பவங்களை நாம் கேள்விப்பட்டு கொண்டிருக்கின்றோம். உத்தரகாண்டிலே ஒரு செவிலியர் கற்பழிக்கப்பட்டிருக்கிறார் மிக கொடூரமாக. இவ்வாறு பெண்களுக்கு எதிரான ஒவ்வொரு குற்றங்களும் நாள் ஒரு மேனியும் பொழுது ஒரு வண்ணமுமாக வளர்ந்து கொண்டுதான் இருக்கிறது என்று கூற வேண்டும். இதை தடுப்பதற்கு சட்டங்கள் மிக கடுமையாக்கப்பட வேண்டும் என்பது நம்முடைய அவாவாக இருக்கிறது. உடனே எல்லாருமே பெண்கள் இப்படி உடை அணியக்கூடாது, அப்படி உடை உடை அணியக்கூடாது, இல்லை பெண்கள் இப்படியெல்லாம் உடை அணியணும், எங்கள் உடைகளை ஆபாசத்தை நீங்கள் பார்க்காதீங்க, இப்படியெல்லாம் பல விதமான கருத்துக்களை ஒருவருக்கு ஒருவர் அள்ளி தெளித்துக் கொள்கிறார்கள். பெண்களை எவ்வாறு மதிக்க வேண்டும் என்று ஆண்களுக்கும், எவ்வாறு பொது இடங்களில் நடந்து கொள்வது, எவ்வாறு பிறரை சரியாக எடை போட்டு அவர்களை விட்டு விலகி நிற்பது என்பது குறித்தெல்லாம் பெண்களுக்கும் நாம் கற்பிக்க வேண்டிய இடத்திற்கு வந்துவிட்டோம் என்றுதான் தோன்றுகிறது. ஒரு காலத்தை பேட் டச் குட் டச்னு சொல்லி நம்ம பிள்ளைகளுக்கு சொல்லணும்னா நம்ம ரொம்ப வெக்கப்படுவோம். ஆனால் இப்போ நம்ம அதெல்லாம் பேச ஆரம்பிச்சிருக்கோம். பேட் டச்னா இது, குட் டச்னா இதுன்னு. பாலியல் வன்கொடுமைகள் பெண்களுக்கு மட்டுமல்ல ஆண்களுக்கும் இருக்கிறது என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. தற்சமயத்துக்கு வந்த ஒரு செய்தி தான், ஆசிரியை ஒருவர் பத்தாம் வகுப்பு மாணவனை கடத்தி சென்று பாலியல் வன்புணர்வு செய்திருக்கிறார். எங்கு போய் கொண்டிருக்கிறது இந்த சமூகம்?
குற்றங்கள் பெருகின்ற அதே நேரத்தில் குற்றங்களுக்கு எதிரான தண்டனைகளும் மிக கடினமாக்கப்பட வேண்டும் என்பதுதான் நம்முடைய அவாவாக இருக்கிறது, பொதுமக்களுடைய அவாவாகவும் இருக்கிறது. நம்ம வெறுமனே மருத்துவக் கல்லூரி மாணவிக்காக மட்டும் நம்ம கோவப்படலை, பொங்கலை. தமிழகத்தில் நிகழ்ந்திருக்கிற இந்த சம்பவங்களுக்காக நாம் பொங்குகிறோம். ஒரு பெரிய போராட்டங்களை தமிழ்நாட்டில் நம்மளால் பார்க்க முடியல. இந்த Orathanadu டில் கூட்டு பாலியல் பலாத்காரம் செய்யப்பட்ட ஐந்து பேரால் கற்பழிக்கப்பட்ட அந்த பொண்ணுக்காக எந்த மாதர் சங்கங்களும் போராடியதாக தெரியவில்லை, எந்த நடிகைகளும் குரல் கொடுத்ததாக தெரியவில்லை, எந்த மாணவ அமைப்புகளும் போராடியதாக தெரியவில்லை. இவ்வாறான குற்றங்களுக்கு எதிராக நாம் போராட வேண்டும் என்பதுதான் மிக முக்கியமான ஒன்றாக இருக்கிறது. ஏதாவது ஒரு முக்கியமான விடயம் பேப்பரில் லைவில் வந்துருச்சு அப்படின்னா நம்முடைய விளம்பரத்துக்காக அதுக்கு போராடுற மாதிரிலாம் காமிச்சிக்காதீங்க. பாதிக்கப்பட்ட ஒவ்வொருவருக்காகவும் போராடுவதற்கு தயாராக இருங்கள். பாதிக்கப்பட்ட ஒவ்வொருவர் பக்கமும் நிற்க முயற்சி செய்யுங்கள். இன்றைக்கு குரல் கொடுக்கின்ற பல பேர் Manipur பெண்களுக்காக குரல் கொடுக்கவில்லை, உத்தரப்பிரதேசத்தில் கொல்ல கற்பழித்துக் கொல்லப்பட்ட பெண்களுக்காக குரல் கொடுக்கவில்லை, Kashmir இல் கற்பழிக்கப்பட்டு கொல்லப்பட்ட பெண்களுக்காக குரல் கொடுக்கவில்லை. இன்னும் இந்தியாவெங்கும் பல சூழ்நிலைகளில் கற்பழிக்கப்பட்டு கொல்லப்பட்ட பெண்களுக்காக யாரும் குரல் கொடுக்கவில்லை. கொல்கத்தா சம்பவத்தை அரசியல் செய்யறதுக்கான ஒரு வாய்ப்பாக மட்டுமே பயன்படுத்தி இருக்கிறார்களோ என்றுதான் தோன்றுகிறது. இன்று சிபிஐ விசாரணை வந்திருக்கிறது. குற்றவாளிகள் அனைவரும் கைது செய்யப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். ஒருவர் செய்திருக்க வாய்ப்பில்லை என்றுதான் போய்கொண்டிருக்கிறது. அதே நேரம் தமிழகத்தின் நிலை என்னவாக இருக்கிறது? யார் எதற்காக போராடினார்கள்? நீதி கேட்டு யாரேனும் போராடினார்களா? தமிழ்நாடு ரொம்ப அமைதியாக இருக்கு, எந்தவித சத்தமும் இல்லை. அவன் வீட்டில் தான் நடந்துச்சு, என் வீட்டில் நடக்கலை. அந்த தெருவில் தான் நடந்துச்சு, என் தெருவில் நடக்கலை. அந்த ஊர் தான் நடந்துச்சு, என் தெருவில் நடக்கலை. அந்த டிஸ்ட்ரிக்ட் தான் நடந்துச்சு, என் டிஸ்ட்ரிக்ட் நடக்கலை. வேறு ஸ்டேட்லாம் நடந்துச்சு, என் வீட்டில் நடக்கலை. இந்த கதையே வேண்டாம். இந்த மாதிரியான குற்றவாளிகள் எல்லா இடங்களிலும் இருக்கிறார்கள்ங்கிறது தான் உண்மை. வெறுமனே கொல்கத்தா மருத்துவக் கல்லூரி மாணவிக்காக மட்டுமல்ல, இந்தியாவில் இருக்கின்ற, ஏன் உலகம் முழுக்க பாதிக்கப்படுகின்ற ஒவ்வொரு பெண்களுக்காகவும் நாம் போராடுகிறோம். நம்முடைய ஆதங்கத்தை பகிர்ந்து கொள்கிறோம். பொதுவாக ஒன்று சொல்லுவாங்க, பெண்களை விட ஆண்களை ஏன் வலிமையாக படைத்திருக்கிறான் கடவுள் அப்படின்னு ஒரு கேள்வி வரும்பொழுது பதில் சொல்லுவாங்க, பெண்களை பாதுகாப்பதற்காக. எளியார் முன் வலியார் காட்டுகின்ற கோபம் அபத்தமானது. அவர்கள் அவர்களுக்கு சரியான ஒரு இடத்துல அந்த கோபத்தை காமிக்கணும் அப்படின்னு கூட சொல்லுவாங்க. அப்படின்னும்பொழுது நம்மளை விட வலிமை குன்றி இருக்கின்ற பெண்களிடம் நாம் அவர்களுக்கு ஆதரவாக இருக்க வேண்டுமே தவிர அவர்களை இன்னும் நசுக்கவோ அழுத்தவோ முயற்சி செய்யக்கூடாது. அவர்களுடைய வாழ்க்கையை சிதைப்பது நம்முடைய கடன் அல்ல, அதை காத்து நிற்பதே ஒவ்வொரு ஆணின் கடன் என்பதை எல்லோரும் உணர வேண்டும். வெறும் கல்கத்தா மருத்துவக் கல்லூரி மாணவிக்காக மட்டுமல்ல, தமிழகத்தில் பாதிக்கப்பட்டிருக்கின்ற இல்லை அல்லது உலகமெங்கும் பாதிக்கப்பட்டிருக்கின்ற ஒவ்வொரு பெண்களுக்காகவும் நாம் போராட வேண்டும். ஒவ்வொரு பெண்களுக்காகவும் நாம் குரல் கொடுக்க வேண்டும். அனைவருக்கும் நீதி கிடைக்கும் என்று நாம் விரும்புகிறோம். அரசாங்கங்கள் மிக கடுமையான சட்டங்களை இயற்ற வேண்டும் என்று நாம் நம்முடைய கோரிக்கையாக வைக்கின்றோம். வெறுமனே அரசியல் செய்வதற்கான ஒரு வாய்ப்பாக பயன்படுத்தி கொண்டு இந்த விடயத்தை அணுகாமல் பெண்களுக்கு நூறு சதம் நியாயத்தை பெற்றுத் தருகின்ற ஒரு வாய்ப்பாக இதை பயன்படுத்த வேண்டும் என்று நாம் விரும்புகின்றோம். பெண்கள் பாதிக்கப்படுவது Manipur ஆகவோ, மேற்கு வங்கமாகவோ, ஜார்க்கண்டாகவோ, உத்தரப்பிரதேசமாகவோ, மத்திய பிரதேசமாகவோ, Kashmir ஆகவோ அல்லது தமிழ்நாடாகவோ, எந்த மாநிலமாக வேண்டுமானாலும் இருக்கட்டும், அல்லது எந்த நாடாக வேண்டுமானாலும் இருக்கட்டும், எளியோரை காப்பது வலியோரின் கடன். மறந்துவிட வேண்டாம். சட்டங்கள் மிக கடுமையாக இயற்றப்பட வேண்டும் என்று மீண்டும் ஒரு முறை நாம் அரசாங்கத்தினுடைய கோரிக்கையாக வைத்துக்கொண்டு விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.